கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணியான் நல்லநிலை பதத்தில் நாடியிற்கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்பர காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இன்றைக்கி வந்து வெங்கடரத்னம் அப்படின்னு பகவானோட அட்டண்டன்ட் பற்றி I think நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் இல்லாத சில விஷயங்களை வந்து பார்க்கலாம். வெங்கடரத்னம் அப்படிங்கிறவர் வந்து நீல் ரோஸ்னர் அப்படிங்கிற ஒரு வெஸ்டர்னர் வந்து அந்த வெங்கடரத்னம்க்கு டிசைபிளாக இருந்ததுனால ஒரு பயோகிராஃபி மாதிரி எழுதினதுலேருந்து நிறையா வெங்கடரத்னமோட லைஃப் பற்றி தெரிய வருது. இல்லைன்னா அவர் வந்து ரொம்ப வெளியில் சொல்லிக்கல. அவர் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் he passed away. இந்த வெங்கடரத்னம் வந்து லக்ஷ்மண சுவாமியோடைய no mind I'm the self புக்லேயும் வரார். அந்த கதை நம்ம ஏற்கனவே நான் ஒரு தடவை சொல்லியிருக்கேன். அதாவது வெங்கடரத்னம் அட்டண்டண்ட்டாக இருக்கும் பொழுது நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் லக்ஷ்மண சுவாமி வந்து நான் by grace of the master I have realise the செல்ஃப்னு ஒரு நோட்டை எழுதி கொடுக்கும்பொழுது வெங்கடரத்னம் தான் அந்த நோட்டை வந்து பகவான்கிட்ட கொடுக்குறார். அப்போ பகவானோட ரியாக்ஷனை வந்து வெங்கடரத்னம் நேரில் பார்க்குறார். பகவான் அந்த நோட்டை பார்த்துட்டு லக்ஷ்மண சுவாமியை பார்த்துட்டு பகவான் ஸ்மைல் பண்ணுறார். அந்த ஸ்மைலில் வந்து அந்த கிரேஸ் தெரிஞ்சதுனால வெங்கடரத்னம் வந்து லக்ஷ்மண சுவாமி ஞானி அப்படிங்கிறதுல பரிபூர்ண நம்பிக்கை வச்சு ரமண மகரிஷிக்கு வந்து அப்போ ஆறு ஏழு அட்டண்டன்ஸ் இருந்ததுனால அவரோட ஷிஃப்ட்டு இங்கே முடிஞ்சதுக்கப்புறம் ரமணாசிரமில் லக்ஷ்மண சுவாமிக்கு போய் வேணுங்கிற சேவையை வந்து பலாக்குத்தில் பண்ணுறாரு. ஏன்னா லக்ஷ்மண சுவாமி வந்து அங்கே பலாக்குத்தில் பதிமூணு வருஷம் மௌனமாக இருக்கார். இந்த வெங்கடரத்னம் வந்து சின்ன வயசுலேயே ஹனுமான் உபாசனையிலேருந்து தாஸ் காரு அப்படின்னு ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து ஹனுமான் மந்திரம்லாம் சொல்லி அவர் தான் திருவண்ணாமலைக்கு இவரை வந்து அனுப்புகிறார். தான் வந்து பகவானை தரிசனம் பண்ணும் பொழுதும் அவருக்கு வந்து பெரிய சமாதி அனுபவம் கிடைக்கிறது. திரும்பி போய் அதை வந்து அவள் அம்மா கிட்ட சொல்கிறார் வெங்கடரத்னம். அப்போ அவள் அம்மா வந்து நீ ரமணாசிரமத்தில் இருக்கலாம், பட் don't take சன்னியாசா, நான் இருக்கிற வரையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா அவள் அம்மா. அதுக்கப்புறம் வந்து அவள் அம்மாவையும் அழைச்சின்னு வர்றார் ஒரு தடவை வெங்கடரத்னம். அப்போ வந்து உடனே அழைச்சின்னு வந்துட்டு அப்போ லைப்ரரியில் ஒர்க் பண்ணுறார். ரமணாசிரமம் லைப்ரரியில் சின்ன சுவாமிகள் வந்து இவருக்கு ஒரு ஜாப் மாதிரி போட்டு தர்றார். லைப்ரரி, இந்த புக்ஸ் பைண்டிங், இந்த விஷயம்லாம் பார்த்துட்டு இருக்கும் பொழுதும் அவள் அம்மா நடுவில் வந்ததுனால டக்குன்னு அவள் அம்மாவை இன்வைட் பண்ணிவிட்டு திருப்பி லைப்ரரிக்கு போயிடுறார். அப்போ வந்து வெங்கடரத்னம் வந்து நிரஞ்சானந்த சுவாமி சின்ன சுவாமிகள் வந்து கோச்சுக்கிறார். நீ வந்து உங்கள் அம்மாவுக்கு ஆசிரமம்லாம் சுற்றி காமிக்க வேண்டாமா, எந்த ரூம், அந்த ரூமில் போய் பேக்லாம் வைக்க வேண்டாமா, நீ என்ன அவ்வளோ ஒரு என்ன டிட்டாச்மெண்ட்டாக இருக்கியாக்கும் அப்படின்னு சொல்லி கோச்சுக்கிறார். அதுக்கப்புறம் போய் அவள் அம்மாவை வந்து அவர் வந்து இது பண்ணுறார். அந்த அளவுக்கு வந்து ரமண பகவான் மேலேயும் ரமணாசிரமம் மேலேயும் ரொம்ப ஒரு பக்தி கொண்டிருக்கார் வெங்கடரத்னம். இதில் என்னன்னாக்கா அவள் அம்மாவுக்கே வந்து இங்கே ரமணாசிரமத்தில் நிறையா சமாதி அனுபவம்லாம் ஏற்பட்டிருக்கு. பிற்காலத்தில் வந்து ரமண மகரிஷிலாம் போனதுக்கப்புறம் நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் வந்து அவள் அம்மா மகாசமாதி, அதாவது அவள் அம்மா பராலிசிஸ்னால படுத்த படுக்கையாக இருக்கும்பொழுதும் எனக்கு தர்ப புல் மேலே நான் படுத்துக்கணும், எனக்கு இந்த காட் வேண்டாம்னு சொன்னதுனால தர்பையை வாங்கிட்டு வந்து அந்த காட்டில் வைக்கிறார். அதுக்கப்புறம் அவள் போகிற அன்னைக்கு, அந்த அம்மா போகிற அன்னைக்கு பராலிசிஸ் அட்டாக் ஆகி ரொம்ப நாள் படுத்த படுக்கையாக இருக்கா. போகிற அன்னைக்கு வந்து இவர் வந்து இப்படி நிமித்தி உட்காத்தி வச்சு தியானம் பண்ணுறார், ரமண தியானம் பண்ணுறார். அப்போ அவருக்கு ரமண மகரிஷிகிட்ட இருந்த பொழுது கிடைச்ச அதே சமாதி அனுபவம் கிடைக்கிறது. அவள் அம்மா வந்து சத்கதி அடைஞ்சா அப்படிங்கிறத அவர் வந்து ஊர்ஜிதப்படுத்திக்கிறார். அதுக்கப்புறம் அந்த வெங்கடரத்னம் வந்து நிறையா ஆன்மீக யாத்திரையெல்லாம் போகும்போது ஸ்ருங்கேரி சந்திரசேகர பாரதி சுவாமிகளை போய் தரிசனம் பண்ணுறார். அவர் தரிசனம் பண்ணுற டயத்தில் தான் வந்து சந்திரசேகர பாரதி சுவாமிகளும் வந்து மௌனத்துலேருந்து வெளியில் வர்றார். அதனால் வந்து அப்போது வந்து அவர்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு நீ இனிமேல் சன்னியாசம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்திரசேகர பாரதி வந்து அவருக்கு பர்மிஷன் கொடுக்குறார். இது வந்து பகவான் வெங்கடரத்னம் பகவானோட கடைசி காலத்தில் இருந்த அட்டண்டன்ட்டை பற்றி நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு இருந்த அட்டண்டன்ட் வந்து யாருன்னாக்கா உந்ததி நாயனார். உந்ததி நாயனார் அப்படிங்கிறவர் வந்து திருமணி அப்படிங்கிற இடத்துலேருந்து வரார். அவருக்கு வந்து யோக வாசிஷ்டம், கைவல்ய நவநீதம் எல்லாமே தெரியுது. அவர் வந்து பகவான்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு பகவான் இலுப்பை மரம் கீழே தபஸ் பண்ணும்போது நை எயிட்டீன் நைன்டி சிக்ஸில் தபஸுங்கிறேன்னு செல்ஃப் ரியலைசேஷன் ஆகி ஆத்மா ரமணா ரமணன் ரமணர் இருக்கும் பொழுதோ நிறைய க்ரௌடு வந்துடுது, நிறைய பேர் வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறா பகவானுக்கு. அப்போ அதை வந்து ஓரளவுக்கு அவர் தடுத்து அதே மாதிரியே பகவானுக்கு வந்து இந்த ஸ்கிரிப்சர்ஸ்லாம் சொல்லி ஏதாவது உபதேசம் கிடைக்குமான்னு பார்க்குறாரு. ஆனால் பகவான் வந்து அப்போ மௌனத்தில் இருந்தார். அப்போ வந்து பகவான் ரொம்ப ரியாக்ட் பண்ணலை. ஆனால் அதுக்கப்புறம் பிற்காலத்தில் பழனிசுவாமி விருபாக்ஷா கேவில் வந்து இந்த இதெல்லாம் படித்து காமிக்கும்போது தான் வந்து பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக சிவபிரகாசம் பிள்ளை, பழனிசுவாமி, சிவபிரகாசம் பிள்ளைக்கு நான் யாருன்னு ஸ்லேட்டில் எழுதினது அதெல்லாம் நடந்தது. ஆனால் உந்ததி நாயனார் வந்து வந்துட்டு வந்துட்டு போனதுனால பகவானுக்கு வந்து இந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து கண்டினியூ ஆச்சு. அதுக்கப்புறம் தான் பாதாளிங்கம்க்கு போய் அங்கேருந்து வந்து அருணாச்சல இது வெங்கடாச்சல முதலியாரும் சேஷாதிரி சுவாமிகளும் வந்து பகவானை வந்து வெளியில் கொண்டு வரா. இது வந்து உந்ததி நாயனார் பற்றி நான் வேறு ஏதாவது இன்னும் நிறையா இன்ஃபர்மேஷன் கிடச்சிதுன்னா அதையும் நான் வந்து பின்னாடி போடுறேன். நம்ம ரமண பகவானோட புஸ்தகத்துலேருந்து ஏதாவது ஒன்று தமிழ் பாராயணம் பார்த்துட்டு பூர்த்தி பண்ணிக்கலாம். தமிழ் பாராயணம் தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் வந்திருக்கு, அது அது பார்க்கலாம். வித்துளே முளை போல் முன்னம் விகப்பமில் எச்சகம்பின் கற்பித மாயாதேய காலகர்மத்தால் பற்பல் சித்திரம் விரிப்பன்யாவன் சித்தனும் மாயிகன் போல் சத்தியால் குருவாமந்த தட்சிணாமூர்த்தி போற்றி. பலதுளை குடத்துள் தீபம் பாய்கதிர் போல் யார் ஞானம் விழிமுதல் பொறிவாய் பாய்ந்து வெளிசரித்தறிந்தேன் என்ன விளங்கிடும் எவனை சார்ந்து விளங்கும் இவ்வவனியாவும் சலமரு குருவாமந்த தட்சிணாமூர்த்தி போற்றி. கேளாதளிக்கும் முன் கேடில் புகழி கேடு செய்யாதல் அருணாச்சலா நைந்தழிக்கணையான் நல்லநிலை பதத்தில் நாடியிற் கொள்ளலும் அருணாச்சலா நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா என்போலும் தீனர இன்பர காத்தினி என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.